இதுதான் தென்காசி பழைய பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தான் நம்ம குற்றாலத்துக்கு போக போகிறோம். பழைய பேருந்து நிலையத்திலேருந்து குற்றாலத்துக்கு நிறைய பேருந்துகள் இருக்கிறது. தென்காசியிலேருந்து குற்றாலத்துக்கு வெறும் 15 ரூபா தான் டிக்கெட்டு. இதுதான் குற்றால பேருந்து நிலையம். நம்ம குற்றால பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். இந்த பேருந்து நிலையத்துக்கு வெளியில் இந்த மாதிரி கம்பி மாதிரி நடைமேடை மாதிரி அப்படியே போட்டிருப்பாங்க. இது வழியாக நம்ம நடந்து போனோம்னா குற்றால அருவிக்கு போயிடலாம். இதுதாங்க குற்றாலத்தினுடைய நுழைவு வாயில். பார்த்தீங்கன்னா திருக்குற்றாலம் பேரருவி நுழைவு வாயில் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது வழியே தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த நுழைவு வாயில் கூடி தான் நம்ம உள்ளே போக போகிறோம். நுழைவு வாயிலுக்குள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒரு நாள் நான் இங்கே வந்திருக்கேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் சரியான கூட்டம். இன்னொரு வாசலும் இருக்குது, அது கூடயும் நம்ம போகலாம். ஆனால் நமக்கு முதல்ல கண்ணுக்கு படுறது இந்த குற்றால பேரருவி நுழைவு வாயில் தான் கண்ணுக்கு படும். குற்றால அருவி உங்கள் கண்ணுக்கு தெரியுதா பாருங்கள். அந்த போஸ்ட்டுக்கு பக்கத்தில் தெரியுது, நல்லா பாருங்கள். தண்ணி நிறையா வர்றதுனால யாரையுமே குளிக்க விடலை. நீங்கள் வேறொரு வாசல் கூடி வந்தீங்க அப்படின்னா வர வழியில் இந்த கோயிலை பார்க்க முடியும் உங்களால். இங்கே குரங்குகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பழங்கள் ஏதாவது வாங்கினீங்கன்னா பத்திரமா பைக்குள்ளே வச்சுக்கோங்க. கையில் பழங்கள் அந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா குரங்கு பிடுங்கிட்டு போயிடும். கேர்பிலெல்லாம் வைக்காதீங்க. அருவி சத்தம் உங்களுக்கு கேட்குதா இதில்? குற்றால அருவியிலேருந்து வரக்கூடிய நீர் தான் இது.
இந்த கோவிலோட பெயர் அருள்மிகு திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில். நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது குற்றால அருவி எப்படி விழுதுன்னு பாருங்கள். அந்த தெரியுதா அது உங்களுக்கு? நம்ம இப்போ குற்றாலத்திலேருந்து புலியருவி போகிறதுக்கு ஆட்டோவில் ஏறியிருக்கோம். குற்றாலத்திலேருந்து புலியருவி போகிறதுக்கு 1.5 கிலோமீட்டர் மட்டும்தான். குற்றாலத்திலேருந்து புலியருவி போகிறதுக்கு வெறும் 100 ரூபா மட்டும்தான் ஆட்டோவில் கேட்பாங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிக மக்கள் கூட்டம் ரொம்ப. குற்றாலத்திலேருந்து புலியருவிக்கு போகும்போது இந்த அழகான மலையை நம்மளால் பார்க்க முடியும். இதான் புலியருவி. இங்கேயும் தாறுமாறான கூட்டம் இருந்துச்சு. அதனால் நம்ம குளிக்கல வந்துட்டோம். நம்ம மறுபடியும் குற்றால பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கோம். குற்றால பேருந்து நிலையத்திலிருந்து பழைய குற்றாலத்துக்கு பேருந்து இருக்கிறது. பேருந்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 20 ரூபா இல்லை 15 ரூபா தான் டிக்கெட் சொல்லுவாங்க. குற்றாலத்திலேருந்து பழைய குற்றாலத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஆட்டோவுக்கு 250 ரூபா கேட்பாங்க. குற்றாலத்திலேருந்து பழைய குற்றாலத்துக்கு 7 கிலோமீட்டர் தான். குற்றாலத்திலேருந்து பழைய குற்றாலத்துக்கு போகும்போது இந்த அழகான மலையை நம்ம ரசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு போகலாம். இதுதான் பழைய குற்றாலத்தினுடைய நுழைவு வாயில். நம்ம இப்போ பழைய குற்றாலத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் குற்றாலத்துக்கு வரணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வராதிங்க. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அதிக கூட்டம் இருக்குது. இப்படியே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் தயவு செஞ்சு ரெயின் கோட்டு இல்லை ஒரு கொடை வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா 5 நிமிஷம் மழை பெய்யுது, 5 நிமிஷம் வெயில் அடிக்கி, இப்படி மாறி மாறி அடிக்குது. நான் குற்றாலம் அருவியில் குளிச்சினோ இல்லையோ, ஆனால் மழையில் நல்லா குளிச்சிட்டேன். நல்ல வேளை அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு 150 ரூபாய் கொடுத்து ஒரு கொடை வாங்கினேன். நம்ம இப்போ பழைய குற்றாலத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். குற்றாலத்திலேருந்து பழைய குற்றாலத்துக்கு போக மட்டுமே 250 ரூபா. ஆட்டோவில் 250 ரூபா, பஸ்னால் ஒரு 20 ரூபா அந்த மாதிரி தான் டிக்கெட் இருக்கும். நம்ம பழைய குற்றாலத்து பக்கத்தில் வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம். பழைய குற்றாலத்தில் இருந்து அருவி மேலே விருந்து கீழே விழுது பார்த்தீங்களா? உங்களுக்கு அது தெரியுதா? நம்ம இப்போ மேலே போக போகிறோம், போய்கிட்டு இருக்கோம். இதாங்க பழைய குற்றாலம். நம்ம பழைய குற்றாலத்துக்கு வந்துட்டோம். குளிக்க எல்லோரும் வரிசையாக போய்கிட்டு இருக்காங்க. நீர் மெதுவாக வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அதிகமாக நீர் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியேற்றிட்டாங்க. எல்லாருமே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து ஒரு 10 நிமிடத்தில் இதெல்லாமே நடந்துருச்சு. ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி போயிருந்தோம்னா நம்மளும் குளிச்சிருப்போம். மேலே இருந்து குற்றால அருவி விழும்போது அந்த தண்ணி இந்த 3 ஓட்டக்கூடி எவ்வளோ அழகாக வெளியில் வருது பாருங்கள்.
தண்ணி அதிகமாக வருதுன்னு அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அதனால் யாரையுமே குளிக்க விடலை.
நீங்க கீழே போங்க, இங்க யாரும் நிக்காதீங்க. அம்மா, அப்படி கீழே இறங்க முதல்ல எல்லாரும்.
இந்த இடத்துல தான் குளிக்கிறதுக்காக நிறைய பேர் வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அருவியிலேருந்து நீர் அதிகமாக வருது, யாராலையும் இப்போ குளிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தான் தாறுமாறான கூட்டம், நிறையா பேர் இருந்தாங்க. தண்ணி அதிகமாக வருது, அதனால் யாராலும் குளிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பழைய குற்றாலத்தில் இருந்து கிளம்பி குற்றால பேருந்து நிலையம் போய் அங்கேருந்து பேருந்து பிடிச்சி அங்கேருந்து ஐந்தருவிக்கு நம்ம போக போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைன்றனால தாறுமாறான கூட்டம். வண்டி வரிசையில் நிற்கி பாருங்கள். இந்த அழகான மலையை ரசிச்சுக்கிட்டே வாங்க கொஞ்ச நேரத்துக்கு. ஒரே காற்று மழை காற்று மழை காற்று மழை தான் அடிச்சுக்கிட்டே இருந்தது. நம்ம குற்றால பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து ஐந்தருவி நம்ம போக போகிறோம். டிக்கெட் 10 ரூபா தான். நம்ம பேருந்தில் ஏறிட்டோம். பேருந்தில் ஏறி உட்காந்தோன்னா காலியாக தான் இருந்தது பேருந்து. பேருந்தில் ஏறி உட்காந்த 10 நிமிடத்தில் பேருந்து நிரம்பிருச்சு கூட்டத்தால். குற்றாலத்தில் இருந்து இப்போ நம்ம ஐந்தருவி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். தூரத்துலேருந்து பார்க்கும்போது குற்றால அருவி நல்லா கண்ணுக்கு தெரியுது பாருங்கள்.
இதுதான் சிற்றருவி நுழைவு வாயில். குற்றாலத்திலேருந்து ஐந்தருவிக்கு போகிற வழியில் தான் இது இருக்குது. குற்றாலத்தில் இருந்து சிற்றருவி ரொம்பவே பக்கம்தான். நம்ம பார்க்கும்போது இதை பூட்டிட்டாங்க. நம்ம ஐந்தருவியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் இப்போ. குற்றாலத்திலேருந்து ஐந்தருவிக்கு போகிற வழியில் பூரா அந்த மாதிரி மரங்கள், தோட்டங்கள், தோப்புகள் இந்த மாதிரி நிறையா இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் ஐந்தருவி பேருந்து நிலையம். நம்ம உள்ளே வந்துட்டோம். குற்றாலத்தில் இருந்து ஐந்தருவிக்கும் ஐந்தருவியிலிருந்து குற்றாலத்துக்கும் 25 நிமிடத்துக்கு ஒரு முறை ஒரு பேருந்து உண்டு. குற்றாலத்தில் இருந்து ஐந்தருவிக்கு வெறும் 4 கிலோமீட்டர் மட்டும்தான். நம்ம பேருந்தை விட்டு இறங்கி ஐந்தருவியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் இப்போ. ஐந்தருவியில் நீர் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு அங்கே குளிக்கிறதுக்கு யாரையும் அனுமதிக்கலை. கோவில் ஒட்டினாப்புல ஒரு கம்பி மாதிரி போட்டிருப்பாங்க. அது வழியாக போனால் தான் நம்மளை குளிக்க விடுவாங்க. இதோ வரிசையில் போகிறாங்களே, அந்த வழியை தான் நம்ம போகணும். குளிக்க தான் முடியல, வீடியோவாவது எடுப்போமேன்னு வீடியோ எடுத்தோம்.
சார், எப்படியும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு குளிக்க விடுவீங்களா?
தண்ணி எப்போ குறையுதோ அப்பதான் இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியா மாறணும். இல்லைன்னா கல் கட்டையெல்லாம் உங்க மண்டையில தான், எங்களுக்கு இல்லை. அதுதான் நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
சரி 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 சரி.
உள்ளே நுழையவே விடலை. அதனால் நம்மளால் அந்த 2 அருவியை மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. அவ்வளோதான், வந்தாச்சு, வீடியோ எடுத்துட்டோம். பேருந்தும் வந்துருச்சு. ஐந்தருவியிலேருந்து குற்றாலம் போய், குற்றாலத்துலேருந்து தென்காசி போய், தென்காசிலேருந்து நம்ம நம்ம ஊருக்கு போக போகிறோம். அவ்வளோதான், டாட்டா. குற்றால பேருந்து நிலையத்தை ஒட்டியே ஒரு பூங்கா இருக்குது. அதை எல்லோரும் போய் பாருங்கள். அதுதான் அந்த வாசப்படி கூடி போகணும். ஒட்டினாப்பில் தான் இருக்கும். எல்லோரும் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும்.